வணக்கம், என் பேர் சுந்தரசாமி. என்னுடைய வயது 50ஆவது. நான் வந்து அரசு ஊழியராக பணிபுரிஞ்சு வருகிறேன். வட்டார ஆட்சியராக இருக்கிறேன். 2020க்கு அப்புறம் ஒரு 4 ஆண்டுகளாக டிஸ்க் பிரச்சனை, ரொம்ப கடும் முதுவலியில் இருந்தேன். பல இடங்கள்ல வைத்தியங்களை வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 வருடங்களாக தொடர்ந்து பார்க்க போக இப்படியே இருந்தேன். இப்போ என்ன ஆகி போச்சுன்னா 2024ல ரொம்ப கடுமையாக வந்துருச்சு எனக்கு வலி. அந்த கடும் வலியில சரியா வந்து வேலை கூட போக முடியாத ஒரு சூழல். எங்க வீட்டில் கூட வந்து நான் நின்றுட்டு சாப்பிட்றத பார்த்து மனைவி எல்லாருமே அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. கையில வந்து சமணம் போட்டு உட்கார்ந்த ஒருத்தர்னால திடீர்னு தன்னால உட்கார முடியலையே வீட்டுக்காரு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ரொம்ப ஃபீலிங் ஆகி போச்சு. டாக்டர்ஸ் என்ன சொல்லிட்டாங்கன்னா ஸ்கேன் எடுக்கணும்ட்டாங்க. அப்புறம் போய் ஸ்கேன் எடுக்கிறேன். ஸ்கேன் பார்த்ததுல இந்த வலிக்கு வந்து வேற வழி இல்லை, ஊசியை போட்டு மருந்து மாத்திரை சாப்பிட்டு எக்ஸசைஸ் பண்ணி பாருங்க, அப்படி இல்லைன்னா ஆப்ரேஷன் தான் பண்ணணும்னாங்க. ஆனா முதுகு தண்டு வடத்துல கை வைக்க கூடாது, கட்டான ஒரு குடும்ப சூழல் வேற. இதுல ஒரு 2 மணி நேரத்துல நானும் ட்ரீட்மெண்ட் ஃபர்ஸ்ட்ல இருந்தப்ப என்னோட உடம்பு நல்லா இருந்துச்சு. ஆனா திரும்ப வந்து வேலைக்கு போன ஒரு வாரத்துல வலி வந்தோடனே பிசியோதெரபி இதை பெஸ்ட் யாருங்க இருக்காங்க பார்த்தேன், அவரை சந்திச்சேன். ரொம்ப கியூர் ஆகி என்னுடைய ரொட்டீன் ஒர்க் பாக்குற நிலைமைக்கு வந்துட்டேன்.